கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்கிறவர்கள், இந்த காணொலியை பார்க்கிறவர்கள், நீங்கள் தயவு செய்து இதை அநேகருக்கு உங்கள் குரூப்புகளில் பகிரும்படியாக நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் உலக காரியங்கள், அதாவது சினிமா, ஸ்போர்ட்ஸு, இப்படி அநேக காரியங்களை குறித்து போடப்படுகிற இந்த யூடியூப் வீடியோக்கள் லட்சங்களுக்கு ஆயிரங்களுக்கு வியூஸ் போகுது. ஆனால் ஒரு மனிதன் வாழ வேண்டிய வாழ்க்கையின் சத்தியங்களை நாம் பேசும்போது அது 100 200 கூட தாண்டறதில்லை. தயவு செய்து பார்க்கிற நீங்கள் இதை அதிகமாய் பகிரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த nalla nilam என்கிற யூடியூப் சேனல் பணம் சம்பாதிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டது அல்ல. நல்ல மனங்களை சம்பாதிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டது. அதனால தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இதை அதிகமாய் பகிருங்கள். இன்னைக்கு கூட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை குறித்து தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதாவது வேதத்தை விரும்புகிற, வேதத்தை தியானிக்கிற மனிதனை வேதம் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பிட்டு பேசுகிறது. இது ரொம்ப நாளா என் மனசுக்குள்ள ஒரு கேள்வியாகவே இருந்தது. ஏன் வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு, இந்த பரிசுத்த வேதாகமத்தை நேசிக்கிறவர்களுக்கு, இதை தியானிக்கிறவர்களை ஏன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பிட்டு வேதம் சொல்லுகிறது, எழுதியிருக்கிறது என்று நெடுநாட்களாக ஒரு கேள்வி எனக்குள்ள இருந்தது. அன்புக்குரியவர்களே, சமீபத்தில் அந்த கேள்விக்கான பதில் எனக்கு கிடைத்தது. அந்த பதில் மிகவும் ஆச்சரியப்படத்தக்கதாக இருந்தது. அன்புக்குரியவர்களே, அந்த வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் புத்தகத்திலே தான் அந்த வசனம் இருக்கிறது. சங்கீதம் ஒரு அற்புதமான புத்தகம். 150 பாடல்கள் அதில் இயற்றப்பட்டிருக்கிறது. அதுல முதல் சங்கீதத்தில, சங்கீதம் 1ல 2வது வசனத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது: கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரெண்டு விஷயங்கள் இதுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, முதல்ல இதை விரும்பணும். கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கணும். பிரியமா இருந்தா மட்டும் பத்தாது, இந்த வேதத்தை இரவும் பகலும் தியானிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி தியானிக்கிற அந்த மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால், அடுத்த வசனம் சொல்லுது, அவன் என்றால் இந்த வேதத்தை நேசித்து இந்த வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிறான் பாருங்க, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்களேன், இப்போ இந்த வேதத்தை நேசிக்கிறவருக்கு, இந்த வேதத்தை தியானிக்கிறவர்களை நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்திற்கு ஏன் ஒப்பிட்டு சொல்லுகிறது வேதம்? அன்புக்குரியவர்களே, சமீபத்தில் நான் ஒரு செய்தி படிக்க நேர்ந்தது. அது என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லண்டன் தேசத்துல மிகவும் பிரபலமா இருக்கிற தேம்ஸ் நதி, அந்த நதி பேரு தேம்ஸ் நதி. அந்த நதியை குறித்து தான் நான் படிக்க நேர்ந்தது. அதாவது 2010ஆம் ஆண்டு லண்டன் தேசத்தில் இருக்கிற அந்த தேம்ஸ் நதி உலக புகழ்பெற்ற ஒரு நதியாக, அழகான நதியாக, சுத்தமான நதியாக ஒரு மிகப்பெரிய பரிசை அந்த நதி தட்டி சென்றது. லண்டன் தேசத்துக்கு போய் வந்தவர்களுக்கெல்லாம் தெரியும், அற்புதமான ஒரு நதி. ஆனால் 1950களிலே அந்த நதி எப்படி இருந்தது என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, அது அழகற்று ஒரு மீன் கூட வாழ தகுதியற்ற ஒரு நதியாக இருந்ததாம் தேம்ஸ் நதிங்க 1950களில. ஆனால் 60 ஆண்டுகளில இந்த 2010, இந்த 1950ல இருந்து 2010 வரைக்கும் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் இடைவெளியில அந்த நதி உலகத்தின் தலை சிறந்த அழகான அற்புதமான பல ஜீவ மீன்கள் வாழக்கூடிய ஒரு நதியாக மாறிவிட்டதாம். எப்படி அப்படின்னும் போது அதை படிக்கும் போது மிகவும் ஆச்சரியமா இருந்தது அன்புக்குரியவர்களே. அந்த நாட்களிலே அதாவது அந்த நதி எதற்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஒன்னுத்துக்குமே உதவாம இருந்த அந்த நதியை மீட்டெடுக்க வேண்டும் என்று அந்த தேசத்து அரசு முடிவு செய்த போது அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, ஒண்ணுமே பண்ணலைங்க. அந்த தேம்ஸ் நதியோரத்துல ரெண்டு பக்கமும் மரங்களை நட்டார்களாம்.
வெறும் மரங்களை நட்டாங்களாங்க. அன்புக்குரியவர்களே, இப்போ அந்த மரங்களை நட்ட பிறகு அந்த தேம்ஸ் நதியின் இரு ஓரங்களிலும் முழுவதும் மரங்களை நட்ட உடனே அன்புக்குரியவர்களே, எப்பேற்பட்ட ஒரு மாற்றம் 60 ஆண்டுகளிலே ஏற்பட்டு இருக்கிறது என்பது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த மரத்தோட வேறு அடியில, பூமிக்கு அடியில போய் இந்த மரத்தோட வேறு, அந்த மண்ணு இதெல்லாம் சேர்ந்து பாருங்க, அங்க ஒரு பசுமை புரட்சி ஏற்படுத்துகிறதுங்க. அதாவது அந்த மண்ணும் அந்த வேரும் சேரும் போது அன்புக்குரியவர்களே, அதனுடைய அந்த அங்க என்ன உருவாகுதுன்னா, பூச்சி இனங்கள், நுண்ணுயிர்கள், பறவைகள், செடிகள், கொடிகள் இவையெல்லாம் இயற்கையாய் உருவாகி அந்த நதிக்கு ஒரு புத்துணர்ச்சியை, உயிரை கொடுக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டதாம். அன்புக்குரியவர்களே, 60 ஆண்டுகளிலே அந்த நதி அற்புதமான அழகான நதியாய் மாறிவிட்டதாம். இப்போ அதுல கிட்டத்தட்ட 112 வகையான மீன்கள் உயிர் வாழ்கிறதாம். 95 வகையான பறவைகள் அங்கு வந்து செல்கிறதாம். இது எப்படி சாத்தியமாயிற்று ஐயா? அதாவது 1950களிலே பயாலஜிக்கலி டெட் என்று முத்திரை குத்தப்பட்ட அந்த நதி <laughs> அந்த மரங்களை நட்டு ஒரு பசுமை புரட்சி, அதாவது அதை என்ன சொல்றாங்கன்னா ஆங்கிலத்தில் அதை ரிப்பேரியன் பஃபர் ரெஸ்டரேஷன் என்று சொல்லுகிறார்கள். இந்த மரங்களை நட்ட உடனே பாருங்க அன்புக்குரியவர்களே, கெட்டு போன செத்து போன நதி உயிர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு அதை வாசித்த உடனே இந்த வேத வசனம் தான் எனக்குள்ள ஞாபகத்துக்கு வந்தது. அன்புக்குரியவர்களே, இந்த வேத வசனத்தின் கேள்விக்கு அது பதிலாக அமைந்தது. அன்புக்குரியவர்களே, ஆமாங்க, ஒரு மரம் செத்து போன ஒரு நதியை உயிர்ப்பிக்க முடியும் என்று சொன்னால், இந்த வேதம் செத்து போன அழிந்து போன எதற்கும் பிரயோஜனமற்ற ஒரு மனிதனை உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளது இந்த வேதங்க, வல்லமை உள்ளது இந்த வேதம். அதனாலதான் சங்கீதக்காரன் எழுதுகிறான், இந்த வேதத்தை நேசித்து இந்த வேதத்தில் தியானமா இரவும் பகலும் இதை தியானிக்கிற மனுஷனுடைய வாழ்க்கை நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று எழுதுகிறார். அந்த மரத்தை ஏன் இங்க கொண்டு வரார்னா, அன்புக்குரியவர்களே, ஒரு மரம் கெட்டு போன நதியை எப்படி உயிர்ப்பிக்கிறதோ அதுபோல இந்த வேதம் ஒரு செத்து போன மனிதனின் ஆத்துமாவை உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளது அப்படின்றதாங்க அந்த மரத்தை உதாரணமா காட்டி எழுதுகிறார்.
ஐயா, வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை கூட சாதாரணமான வார்த்தைகள் இல்லைங்க, அற்புதமான வார்த்தைகள். அன்புக்குரியவர்களே, 14 வயதுல குடிக்க ஆரம்பித்து 49 வருடம் குடித்தவனுங்க நானு. செத்து போன வாழ்க்கை, ஒருவருக்கும் என்னால எதற்கும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் அன்புக்குரியவர்களே, நான் போகிற சபையில இந்த வார்த்தைகள் எனக்கு பிரசங்கிக்கப்பட்டது. ஒண்ணு தெரியுங்களா, எங்க பாஸ்டர் ஒரு நாள் கூட, நான் கிட்டத்தட்ட 17 ஆண்டு காலம் சபைக்கு போறேங்க, எங்களுடைய TFGC சபைக்கு போறேன். எங்க பாஸ்டர் ஒரு நாள் கூட என்னை கூப்பிட்டு, பா இப்படி வாழணும் அப்படி வாழணும்லாம் கூப்பிட்டு அட்வைஸே பண்ணதில்லைங்க. ஐயா, இந்த வார்த்தை பலிபீடத்திலிருந்து புல்பிட்டிலிருந்து இந்த வார்த்தை பிரசங்கிக்கப்பட்டது. இந்த வார்த்தையை கேட்க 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 ஒரு நாள் செத்து போன என் ஆத்துமாவை இது உயிர்ப்பித்ததுங்க. ஐயா, கிட்டத்தட்ட 35 வருட குடி, எந்த மருந்து மாத்திரை குணப்படுத்த முடியாது, எந்த மனோதத்துவ நிபுணர் டாக்டர் யாரோட அட்வைஸும் குணப்படுத்த முடியாது. இந்த வேதம், இதை நேசிக்கிறவன், இதுல தியானமா இருக்கிற மனுஷன், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பிட்டிருப்பது என்பது எவ்வளவு உண்மை, எவ்வளவு சத்தியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து பாருங்களேன், இது நீங்க மதம் மாறினாதான் இதை படிக்கணும்னு இல்லைங்க ஐயா. உங்கள் மனதை மாற்றிக்கொண்டாலே போதுங்க. ஒரு புத்தகத்தை படிப்பது போல படியுங்கள். இது ஏதோ ஒரு மதஸ்தருக்காக எழுதப்பட்ட புத்தகம் என்று நினைக்காதீர்கள். ஐயா, ஒரு புத்தகமாக இதை எடுத்து படிங்களேன், உண்மையிலே வாழ்க்கையை மாற்றுங்க. பல சத்தியங்களை இது நமக்கு தெரியப்படுத்தும். கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட கிருபையை தருவாராக. இதை படிக்க படிக்க நமக்கு வாசிக்கிற திறனும் அதிகரிக்குங்க. நம்முடைய மூளைக்குள்ள ஒரு அறிவு நமக்குள்ள உருவாகும். ஒரு இருள் மறைந்து வெளிச்சம் உண்டாகுங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம்ம எல்லாருக்கும் தருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த எங்கள் அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, இந்த வேத சத்தியம் இதுல பிரியமாயிருந்து இதை தியானிக்கிறவர்களை அதிகப்படுத்துங்கப்பா. தியானிக்கிற மனிதர்களை எழுப்புங்க ஆண்டவரே. செத்து போன வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிற வேதம் எல்லாருக்கும் பயன்படட்டும் ஆண்டவரே. ஒரு மரம் செத்து போன நதியை உயிர்ப்பிக்க முடியும் என்று சொன்னால், இந்த சத்திய வேதம் செத்து போன ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கிற வல்லமை உள்ளது என்பதை உலகம் அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் வாழ்க்கையில இனி என்னால முடியாது, இனி நான் வாழ முடியாது, இனி நான் என்னுடைய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட முடியாது என்று நினைக்கிறவர்களுக்கு இந்த வேதம் போய் சேரட்டும் ஆண்டவரே. இந்த சத்திய வார்த்தை படிக்கும் போதே அவர்களுக்குள்ள ஒரு இருள் மறைந்து வெளிச்சம் உண்டாகட்டும் ஆண்டவரே.
எல்லாரும் சந்தோஷம் சமாதானத்தோடு வாழட்டும்ப்பா. சண்டை சச்சரவுகள் அற்று போகட்டும் ஆண்டவரே. போட்டி பொறாமைகள் விலகி ஓடட்டும். சத்திய வேதம் மனிதனை மனிதனாய் மாற்றட்டும். அப்பா, உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord.